அதாவது அன்றும் இன்றும் என்றும் எப்போவுமே சூப்பர் ஸ்டார்னா அது ஒரே சூப்பர் ஸ்டார் தான், அது சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினியோடைய அப்டேட் அப்படின்னு ஒன்று வந்துட்டாலே போதும், உடனே போதுமே நம்ம ஆட்கள் எங்கேருந்து வருவாங்க எல்லாம் தெரியாது, அது பத்தியா இது பத்தியா இது பத்தியா அப்படின்னு. நேற்று அனிருத் வந்து சூப்பர் ஸ்டாரோடைய அப்டேட்டு 25ஆம் தேதி ஒன்று வருது, கூலி படத்துடைய அப்டேட்டு, சிட்டுக்கு சாங்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சாண்டி மாஸ்டரும் அவரும் வந்து அந்த வாட்செலாம் எடுத்துகிட்டு போய் என்னமோ பண்ணி ஒரு இது ரிலீஸ் பண்ணாங்க. சும்மா பத்திக்கிட்டு எரியுது. இன்னொரு பக்கம் ஓடுறாங்க, ஏய் தலைவர் ஒரு மாஸ் அப்டேட்டுப்பா அது அப்டேட்டுப்பா அப்படின்னு. இதில் இன்னொரு வைரலான ஒரு விஷயம் தெரியுமா, அந்த சிட்டுக்கு சிட்டுக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய டிஆர் அவர்கள், டி ராஜேந்திரன் சார் வந்து வாயிலே கம்போஸ் பண்ண ஒரு டோனு, இதைத்தான் அனிருத் எடுத்து பண்ணார். ஸோ நாளைக்கு அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு வந்து டிஆரும் வர்றதா ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் டிஆர் வருவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. காரணம் அவருடைய உடல்நிலை சரியில்லை. அவருடைய உடல்நிலை சரியில்லைன்றதையும் தாண்டி இப்போ அவருடைய பையன் சிம்புவோடைய தக்லைஃப் படத்துக்கே அவர் வரல. காரணம் என்ன, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மேடை எல்லாமே இருக்கு, அவர் நினைச்சிருந்தா வந்திருந்துருக்கலாம். கேட்டால் அப்பா வரல எமோஷனல் ஆயிடுவாருனாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய படத்துடைய ப்ரமோஷனுக்காக அவர் வருவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதையும் தாண்டி அவர் வர்றது அப்படின்னா அதில் ரஜினி மேலே ஒரு பாசமாக தான் இருக்கணும், அதை தாண்டி வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த சிட்டு சிட்டு சாங்கை வந்து கண்டிப்பாக ஹிட் அடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அனிருத்தோடைய மியூசிக்கு, அனிருத் எப்பவுமே வந்து ஓரளவுக்கு காப்பி அடிச்சு பாட்டு தான் போடுவார், அதெல்லாம் நம்ம எதுவுமே மாற்ற வேணாம். இப்போ உங்களுக்கு ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 அப்படின்னு முடிச்ச உடனே ஹா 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 அப்படின்னு ஒன்று இருக்கும். இதையே நம்மால் எடுத்து நூ காவால ஐயா நூ காவால ஐயா அப்படின்னு ஒன்று போட்டாப்புல பார்த்தீங்களா, அந்த இடத்துல நிற்கிறாரு என் தலைவன் அனிருத். அதே மாதிரி இந்த பாட்டுக்கும் ஒரு விஷயம் ஏதோ மேஜிக் பண்ணுவார், கண்டிப்பாக ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், ஐயோ அது என்ன ரஜினிக்கு மட்டும் நீ வந்து சூப்பராக மியூசிக் போடுற, கமலுக்கெல்லாம் போடுறதுன்னா கம்மியாக தான் போடுற, இந்தியன் டூல நீ என்ன போட்டு வச்சிருக்க, தாத்தா வர்றாரு செதற விட போறாரு வரல விட போறாருன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க அப்படிலாம் கேட்கலாம். காரணம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ நமக்கு ஒரு நடிகரை ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பார்த்து பார்த்து பண்ணணும்னு நினைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு காதலி பிடிச்சி போச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைப்போம்ல, அது மாதிரி அனிருத்துன்னு வச்சுக்கோங்க. அது என்னன்னா ஒரு ரசிகனா இருந்து பண்ணும் போதும் இப்போ ரஜினி சாரோட வீட்லயே வளர்ந்த ஒரு குட்டி பையன் அந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கு நிறைய வித்தியாசம் இல்லை. வரும்போது தாத்தா வர்றாருப்பா, தாத்தா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, ஏய் தாத்தா வர்றாரு, ஏய் மாமா வர்றாரு, ஏய் சித்தப்பா வர்றாரு, நமக்கே ஒரு பெரிய உருவத்தை வந்து பெருசாக்கி காமிச்சிருவாங்க. அப்படி காமிக்கும் போது நமக்கு என்ன தோணும், ஏய் அவர் பெரிய ஆளுப்பா, அவருக்கு அந்த மரியாதை கெத்த காட்டிக்கிட்டே இருப்பா, அதுவும் நமக்கு ஒரு பெருமைப்பா அப்படின்னு அனிருத் ஒரு மியூசிக் போறாரு. ஸோ ரத்த பந்தம், ரத்த பந்தத்தில் இருக்கிற பாசத்தில் அவர் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்ல பந்தமாக போய் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ரஜினி கமல் கம்பேரிசன்லாம் வேணாம் வேணாம். அனிருத் ரஜினி போடும்போது அது கண்டிப்பாக தனியாக நிற்கும். எப்படி ஏஆர் ரஹ்மான் அனிருத்தத்துக்கு போடும்போது மியூசிக் தனியாக நிற்கிதோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த இடத்துல வந்து அனிருத்தோட மியூசிக்கு இது. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் சினிமாவை இந்த கூலி படமாவது காப்பாற்றுமா அப்படின்னு. எதில் காப்பாற்றுமா? 1000 கோடி கலெக்ஷன் எடுத்து கொடுக்குமா அப்படின்னு. எதுக்கு 1000 கோடி கலெக்ஷன் எடுத்து கொடுக்கணும்? அதே மாதிரி இந்த இது வரைக்கும் வந்த பெரிய படங்கள் எதுவுமே ஓடவே இல்லை, இந்த படமாவது ஓடிருமா, ஏன் ஓடணும்? இப்படி பல கேள்விகள் இதில் ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, சமீபத்திய படங்கள் எல்லாத்துக்குமே பிரம்மாண்டமான மேடையில் பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒத்த படமும் ஓடவே இல்லை. ஸோ எல்லாமே சொத்த படமாக இருக்குது. ஆனால் நம்ம டம்மி படம்னு நினைக்கிற எல்லா படமும் செம்ம ஹிட் அடிக்குது. இப்போ ரீசெண்டாக அந்த டிஎன்ஏ படமும் பட்டி தொட்டியில் பட்டையை பிரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி எந்த படம்லாம் வந்து ஹிட் அடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து போகிறோமோ அந்த படம்லாம் அட்டர் ஃபிளாப் ஆகுது. இதனால மக்கள் மனதிலேயே வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சு, நீங்கள் பெருசாக ஆடியோ லான்ச் வைக்காதீங்கடா, தயவுசெய்து படம் ஊற்றிக்குதுடா, பக்கத்து மாநிலத்திற்கெல்லாம் கேவலப்படுத்துறாண்டா, அதுக்காகவாவது வைக்காதீங்கடா அப்படின்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கிராண்டான ஆடியோ லான்ச் அப்படின்னாலே படம் ஓடாது அப்படிங்கிற ஒரு முதல் தாட் இருக்குது. இது நியாயமான தாட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த கூலி படம் 1000 கோடி ரூபாய் அடிக்கணும். எதுக்கே 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் எடுக்கணும்? எனக்கு முதல்ல புரியவே இல்லை. கூலி படம் 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் எடுப்பதற்கு காரணம் என்ன? ஒரு படத்தை நல்லா இருக்கு அப்படின்னா அந்த படம் 1000 கோடி என்ன 2000 கோடி கூட கலெக்ஷன் எடுக்கும். நம்ம படம் ஓடுது ஓடலன்னு ஓட வைக்க வேண்டியது நம்ம கடமை, நல்லா இருக்குன்னு சொல்றது நம்ம கடமை. அந்த வேலையை மட்டும் நம்ம செஞ்சுட்டு போவோமே. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு உண்டான மாஸ் வேல்யூ இருக்கும். Table profit almost Sun Pictures முடிச்சு வச்சிருப்பாங்க. எல்லா வேலையிலுமே முடிச்சு கிட்டத்தட்ட இப்போ 500 கோடி ரூபாய் பிசினஸ்க்கு எல்லாம் முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு ஓடுதோ ஓடுறதை வச்சு தான் அவங்களுடைய கலெக்ஷனே இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்மளே வந்து ஒரு பில்டப் பண்ணி ஒரு பிளான் பண்ணி இது அதுவாயிரும் இதுவாயிரும் இதுவாயிரும் சொல்லி இந்த பண்ணுறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு அணுகுமுறையாக கிடையாது. அப்புறம் இன்னொன்று வந்து தமிழ் சினிமாவை கூலி படமாவது காப்பாற்றணுமா அப்படின்னும் போது இந்த தமிழ் சினிமாவை எதை வச்சு நீங்கள் நிர்ணயம் பண்ணுறீங்க? ஒரு பெரிய படம் ஓடுனா மட்டும்தான் இந்த இந்தியாவுக்கும் இந்த உலகத்துக்கே வந்து தமிழ் சினிமா பெரிய படம் பெரிய இண்டஸ்ட்ரின்னு தெரியணுமா என்ன? ஏன் இப்போ வந்து டிஎன்ஏ படம், இந்த அதற்கு முன்னாடி குடும்பஸ்தன் படம், அதற்கு முன்னாடி இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம், இப்படி பல படங்கள் கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்க நிறைய படங்கள் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் எஸ்.எஸ். ராஜமௌலி சொல்றாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறாரு. டிஎன்ஏ படத்தை சுதா கொங்கரா கொண்டாடுறாங்க. குடும்பஸ்தன் படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க. மணிகண்டன் ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டாரு. இப்படி நிறைய நடிகர்கள் எல்லாருடைய படங்களுமே வந்து ஹிட் அடிக்கும் போது அதுவே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெருமை தானே. அதை விட்டு ரஜினி படமும் ஹிட் அடிக்கணும், 1000 கோடி எடுக்கணும், அப்பதான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட பெருமை, ஒரு மான மரியாதை அப்படின்லாம் கிடையாது. இது அடுத்த தலைமுறையுடைய காலம், முதல் தலைமுறையுடைய காலம் வந்து வழிவிடும் காலம். இப்போ அவங்க வழிவிடுற நிலைமையில இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நம்ம மரியாதை தான் செலுத்தணுமே தவிர அவங்க கிட்ட போய் நம்ம ப்ரெஷரை திணிக்கக்கூடாது. இப்போ அப்படிதான் திணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்ஸ் அவங்க திணிக்கும் போது இது என்ன ஆகுது அப்படின்னா படம் ஆட்டோமேட்டிக் வருது. எந்த ப்ரெஷருமே இல்லாமல் தலைவர் படம் நம்மளாம் என்ஜாய் பண்ணணும், வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே சரியாயிரும். அதுக்கப்புறம் தமிழ் சினிமா தான் மறுபடியும் தென்னிந்திய சினிமாவில் சினிமாவுக்கு தாய் அப்படிங்கிற அளவுக்கு உயரூன்றி வளரும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் கூலி படத்துடைய அப்டேட்டு வரும்போது வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி கூலி படமும் வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.